இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும், அதாவது இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும் வாக்கியப்படி sani peyarchi பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, ஐயா மனமே சஞ்சலப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் சொல்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடைபெறக்கூடிய மகா sani peyarchi இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று புதன்கிழமை நடைபெறக்கூடிய sani peyarchi சற்று பாதகம் என்று சொன்னாலும் மனம், அதாவது செம்மைப்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒரே வார்த்தை சொல்லலாம், பக்குவம் இது வரைக்கும் இல்லைங்க எனக்கு. இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் வாழக்கூடிய ஆள் யாரானா நீங்கள் தாங்க. எந்த இடத்துல கொடுத்தாலும் சரி, எந்த உழைப்பினை எவ்வளோ டைட்டாக கொடுத்தாலும் அது எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய தன்மை இறைவன் உங்களுக்கு இயற்கையாகவே கொடுத்துருக்கான். ஏன்னா சந்திரனுடைய வீடல்லவா, எந்த இடத்துலையும் புகுந்து வந்து வெளியிடுந்திருக்கும். எந்த இடமாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய சிக்கலாக இருக்கட்டும், அவை அனைத்தையும் போராடி வெற்றி பெறக்கூடிய கடைசி வெற்றியை சொல்லியிருக்கேன் நான். ஒவ்வொரு முறையும் நான் வீடியோஸ் கொடுக்கும் போதெல்லாம் சொல்லுவேன், கடகராசி பொறுத்தவரை அடுத்தவருடைய கடைசி வெற்றியை தட்டி பறிக்கும் தன்மை கடகராசிக்கு உரியது. இது பக்குவம் படக்கூடிய காலமாக அமைகின்ற காலம் என்று தான் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு பக்குவத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஒற்றுமை எல்லாம் விலகிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் அதிகமாக இருக்கும். நாம தான் இந்த விஷயத்தை மாற்றிக்கணும். நாம் சரியில்லைனாலும் கிரகங்கள் சரியில்லை என்று முதல்ல நாம் அந்த பக்குவத்துக்கு வரணும். ஐயா, இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தன்னம்பிக்கை கொடுக்கும். நான் இதை சொல்லுவேன், என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் சொல்லும் பொழுதே நானே பதட்டப்படுகிறேன்னா அப்போ பார்த்துக்கோ. இந்த வீடியோ கொடுக்குறேன், ஒரு வீடியோஸை நாம் கூட ஒரு யூடியூப் சேனலில் தள்ளுறோன்னா அந்தளவுக்கு பதட்டமாக சொல்கிறேன்னா, இந்த பதட்டமான காலத்தை கூட நாம் தன்னம்பிக்கையோடு வெற்றி கிடக்கூடிய காலத்துக்கு நாம் அழைத்து செல்ல வேண்டும். கவனத்துடன் ஒவ்வொரு விஷயமாகட்டும், சொல் கூட இன்றைக்கி கவனத்தோடு பேசணும். இறைவன் முருகப்பெருமானையே கண்டிப்பாக கும்பிடணும். ஸ்ரீமன் நாராயணையும் சிவபெருமானுடைய நாமம் திருநாமம் நம்ம திருவாயில் வரணும். ஏன்னா அவர் அமர்ந்திருக்கும் வீடு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு அடிப்படைந்து நம்மளுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்லுவார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய காலம் இந்த காலம். நம்மளை வந்து ஒளிரலைனா கூட பரவாயில்ல, ஒரு தீட்டக்கூடிய காலமாக அமையும். நல்லது எது, தீயது எது, நல்லவன் யார், கெட்டவன் யார், இந்த உள்ளத்தில் இது வரைக்கும் நாம் வெகுளித்தனமாகவே வாழ்ந்துட்டோம். எல்லாருமே நல்லவன் நினச்சிட்ருப்போம். அவர் நல்லவன் யார், தீயவன் யார் என்று சொல்லக்கூடிய காலத்தை நாமளே இனிமேல் தேர்ந்தெடுக்க போகிறோம். பத்து பேர் சொல்லணும் அவசியம் இல்லை. என்னென்னா ஏமாற்றம் தரக்கூடிய காலத்தை நாம் ஏ அடுத்தவருக்கு ஏமாற்றம் தரக்கூடிய காலமாக மாற்ற வேண்டும். தன்னம்பிக்கையோடு இருங்க, விழிப்புடன் இருக்கக்கூடிய காலம் இதுவே. தொழிலில் கொஞ்சம் சஞ்சலப்புகள் இருக்கத்தான் செய்யும் சாமி, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அவையெல்லாம் ஒரு மூன்று மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நான்கு மாதம் சென்ற பிறகு அவையெல்லாம் சீராகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நம்மளுக்கு இப்போவே உதிச்சிட்ருக்கோம்.
தொழிலில் ஏன்னா வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணலாமா, உயர்ந்த எண்ணத்தை கொடுப்பார் ஐயா, எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணி பெரிய லெவலுக்கு வரலாமான்னு சொல்லிட்டு புதிய புதிய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இந்த எண்ணத்தை முதலே கொடுத்துருவார். அவர் வந்து இடம் பெயர்கின்றாலே முதல்ல தாக்கம் நம்மளுக்கு ஏற்பட்டுடும். இவையெல்லாம் நல்ல ஒரு நல்ல பிடிப்போடு ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் வேலையை தொடருங்கள். அதுக்கப்புறம் இதை அடிஷ்னலாக கூட வச்சு நீங்கள் ஃபைல் பண்ணுங்கள். இந்த தொழில் நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ, இது வரைக்கும் நாம் தொழிலில் இருந்து நாம் எதுவும் பக்குவப்படலை, ஒரு முன்னேற்றம் வரலைன்னா இந்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு அவர் சென்று அழைத்து செல்வார். ஒரு பெரிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளோதான் சொல்லுவோம் சாமி. என்னால் நான் ட்ரைனிங் என்னால் ஒன்று பெருசாக நான் நீங்கள் பெரிய லெவலுக்கு வர போகிறீங்க என்னால் சொல்ல முடியாது. கோச்சார ரீதியாக இது ஐம்பது பாகம் கண்டிப்பாக ஐம்பது பாகம் நம்மளுக்கு தாக்கத்தை கொடுக்கும். தசாபுத்தியே நன்றாக வலுவாக இருந்தால் கூட அஷ்டமத்து சனியின் தாக்கம் முழுமையாக பாதிக்கப்படும். இது தெரிஞ்சுக்கணும். நான் நல்லாவே இருக்கிறேன் சாமி, எனக்கு தசாபுத்தி நன்றாக இருக்குது அப்படின்னு கூட இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் கண்டிப்பாக வேலை செய்யும். இது ஏன்னா தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் பகவான். எப்போ பார்க்குறாரோ அந்த இடத்துல புதிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலத்தை ஏற்படுத்துவார். ரெண்டு என்பது மனைவி, குழந்தைகள் எல்லாமே பகை என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்க்குறார். எல்லாமே பார்க்கணும் சாமி. முக்கியமாக நாம் யாரை உஷார் பண்ணணுமோ அவங்கள நம்மளை உஷார் பண்ணியே தீரணும். என்னுடைய நோக்கமே எல்லாம் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய கொள்கையே. ஏன்னா அவங்க நல்லா இருந்தால் தான் நான் கீழே விழுந்துட்டா கூட நம்மளை தூக்கி பிடிப்பாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் இந்த காலம் ஒரு பொன்னான காலம் இல்லை என்றாலும் இவை நாம் உன்னால் சொல்லுவாங்களா, நான் உஷார் தன்மை என்று சொல்லக்கூடிய நம்மளுக்கு நம்மளை ஒரு பெரிய வெற்றி தரக்கிறதுக்கு போக்கக்கூடிய வழியை படிக்கட்டை உருவாக்கக்கூடிய காலமாக எண்ணிக்கொள்ளலாம். ஐயா பகவான், நான் இன்னொன்று கூட சொல்கிறேன், ஒரு நான்கு மாதம் ஐந்து மாதம் கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இந்த அஷ்டம சனியின் தாக்கம் கண்டிப்பாக குறையும். அதிலிருந்து நாம் மீட்டெடுக்கலாம். ஒரு சின்ன கயிறு கிடைக்கும் ஐயா. காற்றாற்று வெள்ளம் வரும்பொழுது நம்மளுக்கு ஒரு கயிறு கிடைக்கும். அந்த வாய்ப்பை இறைவனே உங்களுக்கு குரு பகவான் அமைச்சு கொடுப்பார். ஏன்னா இதை மட்டும் சொல்லக்கூடாது, நன்மை தரக்கூடிய விஷயத்தையும் சேர்த்து சொல்லணும். எனக்கு கடுதலான காசங்கள் வந்துச்சுன்னு சொல்லிட்டுனாவே அந்த தாக்கம் வந்துடும். ஒரு நான்கு மாதம் பொறுத்து கொள்ளுங்கள், விழிப்புடன் இருங்க. ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை கொஞ்சம் ஆற போட்டு வைங்க. எதுவும் நாளைக்கு நடைபெறும், நல்லது நடைபெறும் என்று தான். ஏன்னா சொல்லும் பொழுதே நம்மளுக்கே தடுமாறுது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் நானும் பேசிகிட்ருக்கேன். நான் ரொம்ப அவங்களுக்கு படக்கூடிய வேதனைங்க அந்த அஷ்டமத்து சனியின் காத்துக்கத்தை நானும் அனுபவித்து வந்தேன். யார் என்றாலும் தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய கூட தன்னம்பிக்கை இல்லாமல் மாற்றிடும். இறைப்பற்று மேலாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒரே வார்த்தை சொல்லுவேன், இறைவன் சிவபெருமானுடைய திருவடியை படிங்க, உமையவள் என்று சொல்லக்கூடிய உமாமகேஸ்வருடைய திருவடியை பிடிங்க, இந்த அபிராமி அந்தாதியும் திருமறை என்று சொல்லக்கூடிய தேவாரமும் திருவாசகத்தையும் எடுத்து நீங்கள் ஃபைல் பண்ணுங்க. இதில் சிவபுராணமும் கோளறு பதிகம் எடுத்து பாடுங்க. இதில் பச்சை பதிகம் என்று ஒரு பதிகம் இருக்குது.
அந்த பச்சை பதிகத்தை பாடி வாருங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். நான் வீடியோஸை ஃபுல்லாகவே தைரியமாக சொல்கிறேன். ஏன்னா யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்கிறேன் பார்த்தீங்களா. இந்த பச்சை பதிகத்தை பாடுங்க தயவு செய்து உங்கள் வாழ்வில், அல்லது கேளுங்கள், யூடியூப்பில் போட்டு வாக்மேன் போட்டு கேளுங்க, சிவபுராணத்தை கேளுங்க, கோளறு பதிகத்தை கேட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அனைத்தும் விலகும். என்னால் உறுதியாக சொல்ல முடியா, தாக்கத்தை கொடுக்காது, நிதானமாக வாழக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஐயா, இது வரைக்கும் நாம் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு நான்கு மாதம் ஐந்து மாதம் இந்த இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் மெதுவாக படிப்படியாக படிப்படியாக விலகக்கூடிய காலமாக வரும். ஒரு நாள் உறுதியாக சொல்ல முடியும் சாமி. ஒரு அஞ்சு மாதம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய தெளிவான காலத்தை நீங்கள் ஏற்படுத்தலாம். எவ்வளோ பெரிய சட்ட சிக்கல்கள் வந்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய காலமாக அமையும். எதையும் ஒரு அஞ்சு மாதம் தள்ளி போடுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், கோர்ட்டு வழக்காகட்டும், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு கூட தயவு செய்து ஒரு ஐந்து மாதம் தள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை தொடருங்க. வேலையில் நிமித்தமாக வேலை செய்யுங்க, இறைய நினைப்போட வேலை செய்யுங்க, வெற்றியே தரும். காகத் வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகே தன்னோ மந்தக பிரச்சோதயா. இந்த நவ கிரகங்களை வணங்கினாலும் இறைவன் சிவபெருமான வணங்கினாலும் நாராயணன் வணங்கத்துக்கு சமம். இறைவனுடைய நாமத்தை ஓம் மறைம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதயாயச குரு சுக்ர சனிப்பயச்ச ராகவே கேதுவே நமக என்று ஒரு நாளைக்கு பதினாறு முறை எழுந்தவுடனே குளிச்சிட்ட பிறகு நாம் சொல்ல வேண்டிய திருமந்திரமாக இருக்கட்டும். இதை சொல்லி தான் பாருங்கள், உங்கள் வாழ்வில் வெற்றியை தரும். நவகிரகங்கள் வேறில்லை, அவங்களுடைய தாக்கம்தான் எல்லாருக்கும் மனுஷனுக்கு ஏற்படுது. அவை எல்லாம் வெற்றி தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக அமையும். ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு டர்ன் அவுட்டில் வரும்பொழுதெல்லாம் அவர் ஒரு டிரான்ஸ்லேட் அந்த டிரான்சிங் ஆகிறார் பாருங்க. ஒவ்வொரு முறையும் அந்த பிரச்சனைகளை நாம் அந்த தாக்கத்தை நாம் ஏற்படுத்தி நம்மளையும் அந்த பாதிப்புக்கு உள்ளாகிறோம். இந்த கர்மாவே, ஏன்னா கர்மக்காரகன் கர்மாவில் அனுப்புகிறார். அஷ்டமத்தாதிபதி அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கார். இது வரைக்கும் வீடு இல்லாதவர்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய காலமாக அமையும். அதையும் சொல்லிடுறேன் ஐயா. ஐயா நம்மளுக்கு தடை தான் முதல்ல சொன்னேன், வெற்றி தரக்கூடிய விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறேன். இது வரைக்கும் எனக்கு ஒன்று சொல்லுங்களேன், ஒரு வீடே கூட இல்லை சுவாமி, நான் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன்னா வீடு கட்டக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் லோன் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், புதிய பிஸ்னஸுக்கு வாய்ப்பு தேடி வரும் சாமி. இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணியிருந்தால் புதிய பிஸ்னஸ் நான் ஆல்டர்னேட் பண்ண அந்த ஆசையெல்லாம் தூண்டி விடுவார் உங்களை. உங்களை என்னென்ன லோக்கத்துக்கு அனுப்பணுமோ எல்லாத்தையும் அனுப்புவார். நம்மளால் என்ன தான் இப்படி தான் நடத்தணும்னே தெரியாது. தேவையில்லாமல் இரவு நேர பயணத்தை துரத்து கொள்ளுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் சொல்ல முடியும் ஒரே வார்த்தை. மற்றபடி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய மாதம் ஒரு நான்கு மாதம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே வெற்றி தரும் ஐயா. பயப்படுற விஷயமே கிடையாது சாமி. அப்படியே அடித்து தூள் பண்ணலாம் நீங்கள்.
பயப்படுற விஷயமே. ஏன்னா தன்னம்பிக்கையும் அதிகம் உடைய கடகராசிக்கார அனைவருக்குமே ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய sani peyarchi என்றால் இந்த sani peyarchi. ஏன்னா ஒரு பகை என்று இல்லால் ஒரு ஆடுகளத்தில் ஆடுகளம் போது வெற்றி தோல்வி இவை எல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த ஆடுகளம் செல்லுபடியாகுது. நான் மட்டும் ஆடிட்டு இருக்கேன்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஒரு போட்டி இருக்கணும், ஒரு பொறாமை இருக்கணும். அப்போ தான் அந்த வெற்றிக்கான பாதை நம்மளுக்கு கிடைக்கும். ஐயா நம்ம வெற்றி பெற்றோன்னு ஒரு முத்திரை பதிக்கின்றோம் பார்த்தீங்க, அந்த முத்திரை எப்படி கிடைக்குன்னா நம்மளுக்கு ஒரு போட்டி கொடுத்தா தான் கிடைக்கும். அந்த அடையாளத்தை தரக்கூடிய காலமாக இந்த ரெண்டரை வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை தரப்போகிறாருங்க சனி பகவான். கஷ்டம்தான் இருக்குதான் செய்யுன்னு சொல்லுவேன் ஒரே வார்த்தை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தன்னம்பிக்கை உடையவனே வெற்றி பெறுவான். நாம் அதை கண்டு பயப்படக்கூடாது சாமி, அதையும் சொல்லிடுறேன். பயந்து வாழ்ந்தால் வாழ முடியாது. எதிர்த்து போராடணும். எதிர்த்து போராடினா தான் வெற்றி கிடைக்கும். உயர்ந்த குரலை உறக்க சொல்லுங்கள் சொல்லணும். உண்மையான வார்த்தையாக இருந்தால் உறக்க சொல்லுங்க, தைரியமாக பேசுங்க. நல்லவன் யார் தீயவன் யார் என்று எடுத்து சுரைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். உடல் உபாதைகள் இருந்து வந்த தெளிவு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவு இல்லாமல் இருப்பீங்க. இப்போ நல்லா தெளிவாக நான் பேசுகிறேன். முதல்ல ஆரம்பிக்கும் போது தான் கொஞ்சம் சற்று சஞ்சலம் பட்டேன். இப்போ நல்லா தெளிவாக பேசுகிறேன். ஏன்னா அந்த ஒரு வருடம் அந்த நான்கு மாதம் போன பிறகு நம்மளுக்கு எல்லாமே முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். அடித்து தூள் பண்ணக்கூடிய காலம் நம்மளுக்கு வரும் சாமி. பிரச்சனைகளை அடித்து தூள் பண்ண போகிறீங்க, பயப்படுற விஷயமே கிடையாது. எதுலேயுமே ஒரு வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் நம் வாழ்வில் சனி பகவான் ஏற்படுத்தி தான் போகிறாரு. கணவன் மனைவிக்குள் இருந்த வந்த கருத்து வேறுபாடு மே மாதத்துக்கு அப்புறம் விலகிடும். நிம்மதியான ஒரு பெருமூச்சு அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, ஏதோ நம்மளை தாண்டி ஒரு சக்தி நம்மளை ஆட்கொள்கின்றது அப்படின்னு சொல்கிற ஒரு தன்னம்பிக்கை முதல்ல அவங்களுக்கும் ஏற்படும். தெரிஞ்சுக்கணும் முதல்ல. பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் ஐயா. இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்காரங்களாம் ஏமாத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு தொல்லைகள் அனைத்தும் இனிமேல் விவத்தி அவங்களுக்கு நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி தூக்கி போட்டுருவீங்க. இதெல்லாம் நடக்கும் சாமி, எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். பிஸ்னஸில் இது வரைக்கும் ஐயா நான் புதுசாக என்ன பிஸ்னஸ் இப்படியே ஊரே உழைச்சிட்ருக்கேன், அந்த தன்னம்பிக்கை கொடுக்குறாரு பாருங்க, அவர் தான் சனி பகவான். இதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன்னா இது வரைக்கும் நாம் அடிமை தொழிலுக்காக தான் வேலை செஞ்சிட்ருக்கோம், ஒருத்தருங்க வச்சு வேலை செஞ்சுட்ருக்கோம். நாம் இதுமாரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பை தேடி தருவார், தன்னம்பிக்கை ஏற்படுத்துவார். இந்த இரண்டரை வருடம் உங்களுக்கு ட்ரைனிங் என்பது தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் ஐயா, ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நானும் சொல்லுவேன் உறுதியாக என்னால், ஆனால் வெற்றி கண்டிப்பாக உறுதி. கடன் தொல்லையிலிருந்து இரண்டரை ஆண்டுகளுக்கு முடியும் தருவாயிலே நீங்கள் கடன் பிரச்சனை, தோல்வி, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பிள்ளைகள் வழி வந்த ஐயா உங்களுக்கு ஒன்று கூட சொல்லிடுறேன் ஐயா, இது வரைக்கும் கடகராசிக்காரங்க இனி வரைக்கும் திருமணம் நடக்கலைன்னா இனிமேல் திருமணம் வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றது, குழந்தை பேர் கிடைக்கப் போகிறது. தைரியமாக பேசுவேன் நான். ஏன்னா அவர் வந்தால் தான் கொடுக்க முடியும். எட்டுக்குடையவன் அமர்ந்திருந்தால் தான் கிடைக்கும் உனக்கு. சனி பகவான் ஒருவரே போதும் கொடுக்க. நன்மையும் தருவார், சற்று சஞ்சலம் என்று சொல்லக்கூடிய தன்மையும் தருவார். ஏன்னா கர்மக்காரகன் அல்லவா அவர். ஏன் நம்ம மனசில் நினைக்கணும், யார் ஒருவருக்கு பயப்படுறோமோ இல்லையோ சனி பகவானுக்கு பயந்தே தீரணும்.
சனி பகவான் கர்மா என்று சொல்லக்கூடிய நீதிமான். ஏன்னா அவரை நாம் என்ன சொல்கிறோமோ, நாம் என்ன தவறு செய்திருந்தோமோ அந்த தவறுக்கான பனிஷ்மெண்ட் அவ்வளோதான். ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த மனசை தெளிவாக நாம் இந்த வீடியோ பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ இந்த காலம் முடியும் தருவாயில் எல்லாமே ஏற்றமே தரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். என்னை தண்டித்தா கூட பரவாயில்ல, பகவான் இதெல்லாம் சொல்லிட்டுறியடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை தண்டித்தா கூட பரவாயில்ல. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், இனிமேல் தனித்தன்மை என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை இறைவன் கடகராசிகாருக்கு மொத்த பேருக்கும் சனி பகவான் கொடுக்க தான் போகிற, வேறு யாரும் தேவையில்லை. இந்த தன்னம்பிக்கை உயர்ந்த நிலைமைக்கு உங்களை கொண்டு செல்லும். இந்த ரெண்டரை வருஷம் முடியும் போது ஒரு பெரிய ஃப்ளெக்சிபிள் லைஃபோடு நாம் பெரிய புத்துணர்ச்சியோடு எவரை கண்டும் நாம் அஞ்ச தேவையில்லை. உறுதியோடு வாழக்கூடிய தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் பிரதோஷ வழிபாடு, சிவபெருமானின் பிரதோஷம் மாதத்தில் வரக்கூடிய ரெண்டு பிரதோஷம் இருக்குது. தேய்பிறை பிரதோஷமும் வளர்பிறை பிரதோஷமும் பௌர்ணமி திதியும் அமாவாசை திதியும் தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். இறைவன் அந்த பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான வெற்றிகள் கிடைக்கும் என்பது ஒரு தடைகள் அனைத்தும் த தவிடுபடியாயிடையா தடைகள் அனைத்தும் தகர்த்துக்கப்பட்டு உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும் தென்னம். உறுதியாக சொல்கிறேன், இறைவன் சிவன் நாராயணனை வழிபடவும் வழிபடவும் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான வெற்றிகள் கிடைக்கும். ஒரு முறை திருநள்ளாறு சென்று இறைவன் அந்த நல தீர்த்தத்தில் குளித்து வர உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான கஷ்டங்கள் விலகி இறைவன் சனி பகவானையும் சிவபெருமானையும் தரிசித்து வாங்க. உங்கள் வாழ்வில் அனைத்தும் வெற்றிகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.